ஹாய், எத்தனை பேர் இந்த கஜடான்ற ஒரு போண்டாவை வந்து சாப்பிடாம சாப்பிட்ணுன்னு ஆசைப்பட்டு சாப்பிடாம இருந்திருப்பீங்கன்னு சொல்லுங்கள். இது ரொம்ப ஈஸிங்க, வீட்லேயே செய்யலாம். ஒரு கப்பு வந்து நான் வந்து மைதா எடுத்துக்கிட்டேன். ஒரு ரெண்டு ஸ்பூன் ஒன்றரை ஸ்பூன் அரிசி மாவு எடுத்துக்கிட்டேன். ஒரு ரெண்டு ஸ்பூன் ரவை. ரவை நல்லா பெரிய பெரிய ரவை, எந்த வறுத்த ரவை வறுக்காத ரவை அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ரவை எடுத்துக்கிட்டேன். கொஞ்சமாக வந்து இது என்னது சோடா உப்பு, அது வந்து ஒரு கொஞ்சம் கால் ஸ்பூன் எடுத்துக்கிட்டேன். போட்டுட்டு மே இப்போ வந்து நம்ம ஒரு கப்பு மைதா எடுத்தோம்னா அதுக்கு அரை கப்பு சர்க்கரை எடுத்துக்கணும். ஸ்வீட்ஸ் அதுவே அதிகம் தான், இன்னும் கம்மியாக வேணும்னாலும் ஸ்வீட் கம்மி பண்ணிக்கலாம். நான் அரை கப்பு எடுத்தேன். ஒரு மூணு ஏலக்காய் போட்டு நல்லா மிக்சியில் பவுடர் பண்ணிக்கோங்க. பவுடர் பண்ணிக்கின்னு ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து தயிர் போட்டுக்கோங்க. டேபிள் ஸ்பூனு தயிர் போட்டு அந்த பவுடரோடையே நல்லா அரைச்சிருங்க. தயிரையும் அரைச்சிட்டு இந்த மாவில் ஊற்றி நல்லா பிசைங்க. பிசைஞ்சிங்கன்னா நல்லா ஒரு மாதிரி கொஞ்சம் அந்த இலகுனா மாதிரி தான் வரும் சர்க்கரைன்றதுனால. அதை அப்படியே வச்சுட்டிங்கன்னா அந்த ரவை இருக்கிறதுனால ஊறி கொஞ்சம் டைட் ஆகிடும். கொஞ்சம் நேரம் ஒரு அஞ்சு பத்து நிமிஷம் வச்சிங்கனாவே ஊறி டைட் ஆகிடும். அப்போ வந்து நான் வந்து உப்பு போட மறந்துட்டேன். லைட்டாக உப்பு கொஞ்சம் போட்டுக்கோங்க. எள்ளு போட்டால் கொஞ்சம் நல்லா ஃப்ளேவராக இருக்கும்னு சொல்லிட்டு நான் எள்ளு போட்டேன். எள்ளு போடாமையும் பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. போட்டு நல்லா பிசையணும். பிசைஞ்சிட்டு அப்படியே கொஞ்சம் நேரம் இருக்கட்டும்னு சொன்னீங்கன்னா டைட் ஆகிடும் மாவு. டைட் ஆனோடனே அப்படியே ரொம்ப அழுத்தம் கொடுக்காம அப்படியே உருட்டி உருட்டி விட்டு எண்ணெயில் போட்டு அப்படியே ஒரு மெலி எண்ணெய் வந்து கொதிக்கவே கூடாது. அந்த லைட்டாக அந்த பபுள் வரச்சவே போட்டு பொறுமையாக ஃப்ரை பண்ணி எடுக்கணும். ஏன்னா நம்ம பாதுஷாலாம் ஃப்ரை பண்ணுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி தான் ஃப்ரை பண்ணணும். பொறுமையாக கொஞ்சம் கொஞ்சமாக ஃப்ரை பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அதுவே வெடிப்பு விடும். வெடிப்பு விட்டு அதுவே வெடிச்சு வெடிச்சு வரும். ஸ்வீட் கம்மியாக, என்ன இதில் மைதா, மைதாக்கு பதில் கோதுமை மாவு கூட செய்யலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதில் நான் மைதாவில் தான் செஞ்சேன். ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஸ்வீட் கம்மியாக டேஸ்டியாக செமையாக இருந்தது சாப்பிட்றதுக்கு. இந்த மாதிரி நம்ம பிசைஞ்சிடணும். தண்ணியெல்லாம் போட வேணாங்க, அதில் இந்த தயிரில் இருக்க தண்ணியே போதும். ஒரு வேளை தயிரில் தண்ணி கம்மியாக இருந்து உங்களுக்கு பத்தலைன்னு ஒரு ஃபீல் டைட்டாக இருக்குதுன்னா லைட்டாக தண்ணி தெளிச்சுக்கோங்க பார்த்து, ஏன்னா இலகிடும். அதனால் டைட்டாக இருந்தால் தான் உங்களுக்கு வந்து அந்த வெடிப்பு வரும் போ அந்த போண்டா போட்டிங்கன்னா. அதனால சொல்கிறேன். இந்த மாதிரி நான் எள்ளு அப்புறமா தான் ஞாபகம் வந்தது, எள்ளு போட்டால் சூப்பராக இருக்கும்னு சொல்லிட்டு எள்ளையும் கூட சேர்த்து போட்டுட்டு அப்படி கொஞ்சம் நம்ம அழுத்தி பிசையாமல் அந்த மேலோட்டமாக பிசைகிற மாதிரி பிசைங்க. அப்படி நம்ம கைக்கும் வலிக்காத மாதிரி பிசையணும். அதனால் பிசைஞ்சு தனித்தனியாக உருண்டை பண்ணி வச்சுக்கோங்க. நான் போட்ட ஒரு கப்புக்கே பத்து உருண்டை கிட்ட வந்தது. செமையாக இருந்தது. ஆனால் நல்லா ஃப்ரை பண்ணணும். நான் ரொம்ப நேரம் டைம் எடுத்து ஃப்ரை ஆகுதுன்னு சொல்லி நான் ரொம்ப ஃப்ரையும் காட்டல. போட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக உருட்டி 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 அந்த எண்ணெயே கொதிக்காமல் சிம்மில் வச்சு தான் பண்ணணும். பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக வீடியோவில் காட்டியிருப்பேன் பாருங்கள் எப்படி வந்ததுன்னு சொல்லிட்டு. சூப்பராக வந்திருந்தது. சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட் இருந்தது. உங்களுக்கும் பிடிச்சிருந்ததுன்னா அதை செஞ்சு பாருங்கள். நம்ம வந்து டீ கடைங்களில் அதிகமாக பார்ப்போம். நம்ம வீட்டிலேயே இதெல்லாம் ஈஸியாக செய்யலாம். செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எப்படி வெடித்து வந்திருக்கு பாருங்கள், சூப்பராக இருந்ததுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள் நீங்களும்.